ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா நண்பிகளே. இன்றைக்கி நம்ம விளாட போகிற வந்து the game of தரோஸ்னு ஒரு கேமு. ஏற்கனவே பார்ட் ஒன் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க கீழே லிங்க் தரேன், போய் பாருங்கள். இப்போ வந்து பார்ட் டூ பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா?
ஓகே, கேமுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ என்ன சொன்னான்னா, நம்ம ராணிக்கிட்ட கேட்டாச்சு. இப்போ அவனை மீட் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆளை பார்க்க போகிறோம். அதாவது லெவல் ஃபைவ் இது. அப்படியே போகலாம். இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரில் ஏதோ காட்டுது. இப்போ போயிட்டு இதில் போய் திரும்பணும். ஏய் யாரா நீங்களாம், எங்கேருந்துடா வரீங்க? அடே இப்போ தூக்கில் தொங்க விட்ருக்காங்க, ஏன் என்னன்னு தெரில. ஓ இதை டச் பண்ணுமா? வெயிட் கரோ டச்சு.
What are they gathering out here for?
okay, என்னாச்சு? ஒன்றும் ஆகலை. இப்போ உள்ளே போகலாம். இப்படி இங்கே போகலாம். இங்கே போயிட்டு இப்போ இங்கே ஏதோ டச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆ டச்சு. இப்போ அப்படியே கிளம்பலாம் நம்ம.
In the name of Lord Roose of the House Bolton, Lord of Winterfell and Warden of the North, I sentence you to death.
O கட்சின்னு ஏதோ சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சரி. அடே இவன்டா, டே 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 கொண்டாடுறான். ஐயோ ஐயோ பாவங்க, நம்ம ஃப்ரெண்டை கொண்டுட்டாங்க. இது வந்து கட்சின்னு.
You again, Rider.
Okay
Following me, are you?
சரி சரி ஓகே. நம்ம இதுலேருந்து அப்படியே left Start பண்ணுவோங்க.
Aye. North's full of traitors. God.
ஹாட்டி வந்துட்டு இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம் நான் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு அப்படியே பொறுமையாக நம்ம கிளம்பலாம்.
Not while I need your lord's support.
நூற்றி அறுபது மீட்ரு அங்கேருந்து. ஓகே, நம்ம நம்ம பர்ஃபியை கூப்பிட்லாங்க. பர்ஃபி இருப்பான். பர்ஃபி பர்ஃபி குட்டி வாங்க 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 வாங்க. ஆ பர்ஃபி வந்துட்டாங்க. அப்படி போயிட்டு பர்ஃபி மேலே ஏறிட்டு அப்படியே கிளம்பலாமா? பர்ஃபி மேலே ஏறியாச்சு. இப்படியே போவோம். இந்த ரோட்டில் போயிட்டு அப்படியே ஓடுவோம். ஓடு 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 ஓடு, நிற்காமல் ஓடிக்கிட்டே இருக்கணும். நமக்கு டைம் வேறு கம்மியாக இருக்குது. இப்படியே போயிட்டு ஓடுவோம். ஓகே, இப்படி போயிட்டு இந்த லெஃப்ட்டு. ஓகேங்க, வந்தாச்சு. இப்போ இங்கே ஒரு கட் சீன் இருக்குது.
Who are you?
சோல்ஜர்ஸ்லாம் ஏதோ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
I'm with House Tyre. I'm here for the weapons you stole.
Okay
Tyre?
சரி, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து அடுத்த டெஸ்டினேஷனுக்கு போகணும், அதுதான் வேலை.
Doesn't matter. The dead march beyond the wall, and before them is an army. You must have seen.
சரி சரி ஓகே,
I, I know what I...
What goods and...
இப்போ வந்து எப்படி போகிறோன்னு கேட்குறோம்.
No. Those were the watch.
அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. ஓகேங்க, நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஓ நம்ம சண்டைக்கு ஒரு முடிச்சிடலாங்க.
சாவு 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 முடிஞ்சுச்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ செத்தானுங்க. இவனையும் போட்டாச்சு. ஓமையா, என்ன என்னென்ன ஆட்டம் போட்டிருக்கோம் அவனை வச்சு.
Oh,
சோல்ஜரோட பெரிய தலை வந்துட்டாங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட் எங்கே போனோம்னா மறுபடியும் குதிரை எடுத்துகிட்டு அவனை ஃபாலோ மட்டும் பண்ணி போனால் போதும்னு நினைக்கிறேன். இவனை ஃபாலோ பண்ணிட்டு போவோம். எங்கேயோ கூப்பிட்டு போகிறான் நம்மளை, எங்கே கூப்பிட்டு போகிறான்னு தெரில. அப்படியே மொட்டப்பையா, இது என்ன ரைட்டான வழி தானா? சொர்க்கம் நடுவிலே done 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 done. ஏய், என்னங்க பனியாக இருந்தது திடீர்னு என்னாச்சு, பனியை காணோம். ஓகே, நம்ம வந்து இப்போ வேறு எங்கேயோ போகிறோம். கிளைமேட்லாம் மாறுது. எனக்கு தெரிஞ்சு வில்லனோட என்ட்ரி இங்கே கூட இருக்கலாம். இருக்கலாமா இருக்கக்கூடாதா? ஓகே, எப்படியே போவோம். வெற்றி கொடி கட்டு, வெற்றி வெற்றி கொடி கட்டு, கொடி கட்டு, அப்படியே ஓடுவோம். ஓடு ஓடு ஓடு, நிற்காம ஓடிக்கிட்டு.
Won't be Bolton to pledge support for the war.
இங்கே சூப்பராக இருக்குங்க கிளைமேட் இப்போ. Wow, செம்மையாக இருக்குது இந்த இடமே. ஒரே பச்சை பசேர்னு இருக்குது. ஓகே, இப்போ நம்மளை எங்கேயோ கூப்பிட்டு போகிறான் காட்டுக்குள்ளே. காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறான். ஏ, எதுவும் பண்ணிடாம. டேய், என்னடா பண்ணுற?
Man like that's more likely to skin you than listen to you.
இன்னும் எவ்வளோ தூரம்டா கூப்பிட்டு போவ? டைம் ஆகிக்கிட்டே இருக்கடா.
The further south you go, the less anyone will care.
கிட்டத்தட்ட போயிட்டே இருக்கான் இன்னும்.
You'll see. This is as far as we'll go.
Those captain.
That's Winterfell down there.
இப்போ கேப்டன்ட்ட வந்து போயிட்டு என்னது
Watch the roads. God wouldn't be the first
சரி, அதெல்லாம் நம்ம பார்த்து.
To deal with.
ஓகேங்க, கட்சினே கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் ஓடும்.
Bolton rule has big kind fade.
அதை கடி Skip பண்ணிடுவோம்.
Fade.
இப்போ நம்ம எங்கே போகணும்? மேப்பில் வந்து லொக்கேஷன் மாதிரி காட்டுது. இங்கேருந்து போவோம், அப்படியே கிளம்புவோம். அப்படியே கிளம்புவோம். அப்படியே இப்படி போகணும். ஏங்க, இந்த குதிரை எவ்வளோ சூப்பராக இருக்குங்க ரொம்ப. இப்படி இப்படி திரும்பிட்டே அப்படியே இப்படி போவோம். இப்படி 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 ஆ அப்படி. ஆனாடா தம்பி, நல்லா இருக்கீங்களா? தம்பி, எனக்கு ஒரு பாதை வேணும்ப்பா, ஒரு ப வழி சொல்லுங்கள். உங்கள் நாட்டுக்கு தான் போகிறேன், கூப்பிட்டு போய் இறக்கி விட்றீங்களா? ஏன் ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்றானுங்க. நம்ம வந்து அப்படியே வண்டி எடுத்து பொறுமையாக கிளம்புவோம். ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் அந்த கட்சினங்கெல்லாம் ஒரு மாதிரி லேக் ஆகிற மாதிரியே இருக்குது. இப்படி பொறுமையாகவே போகலாம். போயிட்டான். நம்ம மேப்பை செக் பண்ணி பார்ப்போம். இல்லை இல்லை, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இங்கே ஏதோ இருந்துச்சு, எடுக்க மறந்துட்டேன். பர்ஃபி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு பர்ஃபி, நான் போய் செக் பண்ணிட்டு வரேன்.
பர்ஃபி அங்கே நிற்கட்டும், நம்ம போயிட்டு இது எட்டு வந்துடுவோம். ஓகே, இதை எடுப்போம். அடே எடுடா. ஆ அடுத்த நம்ம வந்து இப்போ பர்ஃபியை கூப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுங்க. இன்னும் எழுபது எழுபது சம்திங். பர்ஃபி சொல்லுவோம், நீ வண்டி எடு, நம்ம போவோம். பர்ஃபி வச்சு ஓட முடியல. ஆனால் அது வந்து ஒரு மாதிரி, ஏ தம்பி என்ன தம்பி நீ இடையில வந்து பார்த்தியா வண்டி ஸ்பீட். பர்ஃபி இங்கே பார்த்தியா உன்னைய மாதிரி ஒருத்தன் இருக்கான் இங்கே, பிளாக்காக இருக்கானா. தம்பி கூட பேசுறியா? பர்ஃபி என்ன பேசுறியா? என்ன பர்ஃபி சொல்லு பர்ஃபி. சரி ஓகே கிளம்புவோம். பர்ஃபி வந்து அமைதியாக இருக்குது. ஓ இங்கே தான் நினைக்கிறேங்க, எனக்கு தெரிஞ்சு இங்கேயா தான் இருக்கும்.
That's all you got.
என்ன சொல்கிறாங்க
You take me for a fool. Please, this is all we have.
ரெண்டு பேரும் ஏதோ ரொம்ப பே கொடூரமாக பேசுகிறாங்க.
Have mercy.
டேய் ஏன் இவன் ரொம்ப அடிமைப்படுத்திட்டு இருக்காங்க இப்போ இந்த ஏரியாவை.
Your mercy is at the end of this blade. Cut off that lying tongue.
நம்ம தான் வந்திருக்கோம்.
Not today, out.
இப்போ நம்ம நம்ம entry கொடுத்தாலே அந்த இடமே பயங்கர.
Sounds like you're confused, don't
அடிக்கடி நம்ம கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் ஆடணும், கொஞ்சம் பொறுமையாகவே ஆடுவோம். அடிக்க வருமோ போல எங்க சாவு சாவு சாவு. அவ்வளோதான், ஜஸ்ட் மிஸ்ஸு. போடு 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 போடு. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான். அப்புறம் இல்லை இல்லை வராங்க. ஐயோ சரியான அடி அடிக்கிறாங்க, சரியான அடிக்கிறாங்க. ஐயோ சரியான அடி அடிக்கிறாங்க. நம்ம வந்து ஓடிடலாம்னு நினைக்கிறேன். முன்னாடி அடிச்சிட்டாங்க. சரிங்க, நம்ம வந்து ஃபஸ்ட்டு மே இது எடுத்துக்கோங்க. லைஃப் இருக்கு. பின்னாடி வந்துட்டான் முண்டப்பைய. இருடா. ஐயோ மறுபடியும் இன்னொன்று ஃபுல்லாகிடுச்சுங்க. ஐயோ சார், பொறுமையாக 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 ஆடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அவனை அட்டாக் பண்ணவே வைக்காங்க. அவனை காலி பண்ணிட்டு தான் வேறு வேலையை பார்க்கணும்.
சாவு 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 சாவு. டேய் சாவுடா சாவு சாவுடா. இல்லைங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆடுவோம். சோறு சோறு சாவு சாவு. கரெக்டாக அவன் அடிக்கும்போது நம்ம விளையாடணும், இல்லாட்டி நம்மளை முடிச்சு விட்ருவான். இவ்வளோ அடி அடிக்கிறேன், என்னடா சாப்பிட்டு வளர்ந்த? எங்கள் அடி வேற மாதிரி இருக்கும். இது ஓட வேணாங்க, வேணாம் வேணாம். அவன் வந்து நிற்க விட்டாமல் நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்கான். கிட்டத்தட்ட சாக போகிறான் இன்னும் கொஞ்ச நேரம். ஐயோ பயங்கரமாக அடிக்கிறாங்க. அவ்வளோதான், செத்தான் சேகர். இதோட முடிஞ்சவன் வந்து நமக்கு லைஃப்பை போட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு பூஸ்டப் ஆயிடுச்சு. இத்தனை பேர் நாங்கள் நான் அடிப்போம்டா. வாடாடி வாடா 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 வாடா, கம்மி கம் கம். வாடா, இத்தனை பேர் நான் அடிப்பேன்டா நான். அடுத்து நீயாடா? இல்லை வெயிட் பண்ணி போவோம். இல்லை இல்லை இப்போ நல்லவங்க நம்ம வந்து காப்பாற்றணும் இல்லையா, நல்லா thanks சொல்லுவான்னு நினைக்கிறேன்.
Thank you, traveller. There's not much I can give you, but...
okay,
Is this the way to Winterfell?
Just down the road, up the hill. Can't miss it.
ஓஹோ, கூட ஒரு ஆள் கூப்பிட்டு போகணும். இவர் ஆ இவர் தான் இவர் தான் இவர் தான் அந்த ஒருவர் இவராக தான். இவரை அடே எப்படா போகிறது உனக்காக தெரியுமாடா?
You know my father? Aye.
அந்த ஊரோட president இவர்.
Fought beside him at the Ruby Ford. Name's Donald.
இவருக்கும் எதுவும் தெரியும். நம்ம கிளம்பலாம். இங்கிட்டு போட்டிருக்கோம் நினைக்கிறேன். அவங்க இங்கேருந்து முந்நூறு மீட்டர் தள்ளி இருக்குது. இப்போ நமக்கு பர்ஃபியோட உதவி தேவைப்படுது. பர்ஃபி பர்ஃபி குட்டி வாங்க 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 வாங்க. அண்ணன் ஏறிக்கிறேன் மேலே. பர்ஃபி குட்டி மேலே ஏறிட்டு அப்படியே இப்படி போவோம். பர்ஃபி ஓடுறதாங்க ஹேங் ஆகிற மாதிரி இருக்கோ, ரொம்ப இதாக ஓடுவான். இல்லை அப்படியே உள்ளே போவோம், குதிரையோடு போவோம். பர்ஃபி இல்லாமல் நான் எங்கேயும் போக மாட்டேங்க. பர்ஃபி கூப்பிட்டோன்னே வந்துடுவான். சரி பர்ஃபி இங்கே இறங்கிக்கோ, நான் இறங்கிக்கிறேன். Thanks. ஒரு ஓரமாக போய் நில்லு, நான் வந்துடுறேன், அண்ணன் வந்துடுறேன். வேலையை முடிச்சுட்டு. அடே யாரா நீங்களா? விளையாடா விளையாடா விளையாடா. இந்த ஸ்டெப்பில் மேலே ஏறணுமா? ஆமாம் மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். இல்லை பொறுமை பொறுமை பொறுமை. இதுக்குள்ளே போகணுமா? எங்கே பாதை வச்சுருக்காங்கன்னே தெரியல. ஏதோ இருக்குங்க.
எடே உள்ளே எதுவும் வெப்பன்ஸ் இருக்கா? ஒருமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏமாத்துறாங்க நம்மளை. ஒன்றுமே இல்லை. அவன் இப்போ அந்த பக்கம் போகணுன்னா சுற்றி போகணும்னு நினைக்கிறேன். சரி போயிட்டு என்ன இங்கிட்டு காட்டுது, பட் எப்படி போகிறது? ஆ இப்படி போகணும். சரி சரி ஓகேங்க, இப்படி போகிறோம் நம்ம. ஏய் இது வெளியே போகிற பாதரா? இப்போ உள்ள ஆ இப்போ தான் கட்சிங்க. இப்போ வந்து நம்ம வந்து ராஜா பார்க்குறதுக்காக இன்னொரு நாட்டுக்கு வந்திருக்கோங்க. இவர்கிட்ட கேட்டால் தெரியும். அவர் என்ன சொன்னார்னா, போயிட்டு ராஜாட்ட கேளுங்க, அவருக்கு தான் இந்த ஊரில் இருக்க மொத்த பவருன்னு சொன்னாங்க.
I'm here to speak to Lord Bolton. Business of the Watch. Lord Bolton ain't interested.
அடேய் உள்ளே விட மாட்றாங்க நம்மளை.
It's for your own good. You know how many sods have come round here wanting to speak to Lord Bolton since we...
டேய் நான் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா, அவங்களாம் அச்சு போட்டு இருடா கொஞ்ச நேரத்தில் இருடா வரேன்டா.
You would...
எப்படி எனக்கு உள்ளே வரணும்னு தெரியும். ஏய் நம்மளை மாதிரி இங்கே இன்னொருத்தர் நிற்கிறாங்க, நிற்கிறான் அங்கே இன்னொருத்தர் நிற்கிறான். இவர்கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா? ஏ பாடுறா சேமுங்க, நம்மளை மாதிரியே இருக்கான். ஆனால் பட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது மண்டை ஹேர் ஸ்டைல்லாம். இப்போ நம்ம எப்படி எங்கே போகிறதுங்க? இந்த வெளில போகணும்னு நீங்கள் ஃபஸ்ட்டு வெளில போயிட்டு இருங்க.
You there, stranger!
O என்னங்க தெரியும்? இல்லை இல்லை
Aldous wants to speak to you at the tavern.
இல்லைங்க, இது மாறிடுச்சுங்க. எப்படி போகணும்? இப்படி போயிட்டு ஒரு பொண்ணு இருக்கீங்க, அந்த பொண்ணுமா இல்லை இல்லை எங்கேயா போகிறது இப்போ? சரி இந்த பொண்ணு ஏதோ நம்ம மெசேஜ் தருது, என்ன மெசேஜ்னு கேட்டு போயிடலாம். நன்றி. நம்ம வந்து இப்போ எங்கே போகணும்னா வெளிலன்னா போகணும், கரெக்டாக தான் போனேன். ஆனால் அந்த ரூட்டு தப்புன்னு காட்டுது. ஓ இங்கே நிற்கிற ஆளா? ஆ ஆமாங்க, நம்ம இங்கே நிற்கிற ஆளா? அது என்னடான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
Aldous.
நம்ம இங்கே நிற்கிற ஆள்.
He's the big guy over there.
Hello, இங்கே நிற்கிற ஆள் தான் கேட்போம். ஆ இப்போ அங்கே போகணும்னு நினைக்கிறேங்க. ஓ டேபிள் இங்கே ஒரு ஆள் உட்காந்துருக்காரு. கட்சி கட்சின்னு கட்சின்னு வந்து என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிறாங்க.
So, what's a well um?
அப்படியே ஓடுவோம், அப்படியே பொறுமையாக ஓடுவோம். வீட்டுக்குள்ளே போகணுமா? ஓ இங்கே ஒருத்தன் அவன் தானே அவன். அடே அடே பாய், எந்திரி பாய். ஓகே இதை கிளிக் பண்ணுவோம். என்ன தான் சொல்ல வரான்னு பார்ப்போம்.
Oh, don't think I've seen your face around here.
சரி okay,
I'm here on business.
ஒரு மெசேஜ் கேட்கணும்னு நினைக்கிறேங்க.
வந்து நூறு மீட்ரு எங்கேயோ போகணும்னு காட்டுது. நம்ம இப்படி தான் போவோம், இப்படியே போவோம். இந்த கோட்டையிலேருந்து இப்படி போகணும்னு நினைக்கிறேங்க. இப்படியே போயிட்டு அப்படி இப்படி திரும்பிட்டு என்னடா மரமாக இருக்குது, ஃபுல்லாக மரமாக இருக்குது. எங்கேயோ காட்டுக்குள்ளே போகணுன்னு. ஏ என்ன தண்ணி இருக்குது, இது நல்லா இருக்குங்க. குளிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு. ஓகேங்க, இப்போ வந்து எங்கேயோ வந்துருக்கோம். சரி ஓகே, ஃபஸ்ட்டு தண்ணியில் இறங்கி ஒரு குளியலை போடலாம். எவ்வளோ நாள் ஆச்சு சுகமாக குளிச்சு. லாலே லாலே லாலா. சரி ஓகே, டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது. இங்கே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குகை இருக்கும். ஏ என்னென்ன ஃபேஸ் மாதிரி இருக்குது. ஏய் இது என்னன்னு தெரியல, போய் டச் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. டச் பண்ணியாச்சு. ஓ சீக்கிரம் போடா. இப்போ மறுபடியும் வந்த வழியை நோக்கி ஓடணும். ஓடி ஓடு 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 நண்பா ஓடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே வந்தது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இல்லை ஒன்றுமே இல்லை. பட் இப்படி போகணுமா? வந்த வழியே மறக்கடிச்சுவாங்க போல். ஓ அறநூறு மீட்டர் தள்ளி இருக்குங்க. இப்போ பர்ஃபி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஐயோ பர்ஃபியை கூப்பிட முடியாதா? ஏங்க பர்ஃபி வரமாட்டா போல். இப்படி தான் போயாகணும். சோல்ஜர்ஸா ஏதோ ட்ரைனிங் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு இப்படி போயிட்டு ஆ இப்போ பர்ஃபியை கூப்பிடுவோம். பர்ஃபி இப்போ வருவா. நான் அந்த கேட்லேருந்து கூப்பிட முடியாது அவளை. பர்ஃபி செல்லம் அண்ணன் கூப்பிட்றான், வா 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 வா. ஆ வந்துட்டா செல்லக்குட்டி. இது மேலே ஏட்டு நம்ம வந்து அப்படியே ஸ்லோவாக கிளம்புவோம். பர்ஃபி வேகமாக ஓட ஆரம்பிச்சாங்க, ஸ்க்ரீனே அதிருது. அது வரைக்கும் ஓகே, பரவாயில்லாமல் ஓடுறா. ஓடிடு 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 ஓடிடு. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ கீழே போகிறோம். கீழே இன்னொரு கிராமம் இருக்கு போல். அங்கே இருக்கான் ஏதோ ட்ரெஷர்னு நினைக்கிறேங்க. ஏதோ கண்டுபிடிக்கணும் போல். சரி போவோம். இங்கே ஏதோ பேசிக்கிட்டு இருக்கானுங்க. டேய் இங்கே போய் பேசுங்கடா. நான் அப்பப்போ என்னென்ன போய் இது இதில் போயிட்டுருக்கான், அதை விட்டு போட்டு. சரி இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம். முடிய போகுது. இதுவும் கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாங்க முடிஞ்சிச்சு. இதுக்கடுத்து பார்ப்போம். இப்படியே போவோம். இதுக்கு டெஸ்டினேஷன் ஏ போச்சு. ஏங்க வெளில வச்சு அட்டாக் பண்ணுறாங்க.
இல்லைங்க, நம்ம ஃபஸ்ட்டு போகிற இடத்துக்கு கிளம்பிடலாம். நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப்படியே போயிட்டு இதுலேருந்து கீழே இறங்கணுமா? அட பாவிகளா, இப்படியே போ, ஓடு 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 ஓடி கீழே வரைக்கும் வந்தாச்சுங்க.
Trust you have the Lord's cut.
முயல் ஓடுது. முயலே முயலே, பாலத்தில் போகணும்னு நினைக்கிறேன்.
The Lord wants too much. Ain't nothing left in these villages but dry gold.
பாலத்தில் எனிமீஸா போச்சு, எனிமீஸ் தாங்க.
Hold on! What's that? Across the bridge!
ஐயோ, அடிச்சு சாத்திட்டாங்க நம்மளை.
எதிரில் வா, எதிர்படும் நொடியில் தலைகள் சிதறவா, விரட்டி வா, விரட்டிடும் விரட்டில் பகைகள் கதறவா, அழிக்கவா ஒழிக்கவா தீயவர் குலைகள் நடுங்கவா, நெரிக்கவா முறிக்கவா கொடிய குருதி தெறிக்க, அச்சம் துறந்திடு துச்சம் அறிந்திடு உச்சம் கிளர்ந்திடு, மிச்சம் என்று எதுவும் இன்றி உந்தன் ஆயுதம் என்னவென்பதை உந்தன் கைகளில் ஏந்தி நிற்கிறாய். அந்த ஆயுதம் என்ன செய்திடும்? அச்ச கூச்சல் அடங்கும் முன்னே மொத்தம் கிள்ளி வீசிடு.
ரத்தம் ஓரளவுக்கு ஓவர் அடிச்சிட்டாங்க. அதனால் நம்மக்கிட்ட எந்த ஜூஸ் இருந்தாலும் ஓகே, பரவாயில்ல. ஏய், என் பர்ஃபி செல்லம் எங்கே இருக்குது? எங்கள் பர்ஃபி வரமாட்டான்னு நினைக்கிறேன். நம்ம கையை நடந்தால் ஓடும். அங்கே ஒருத்தன் இருக்கான், அவனையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஓ நம்மான்னு நினைக்கிறேங்க. அவன்கிட்ட போய் கொஞ்சம் கிட்ட பேசி பார்ப்போம் என்னன்னு.
Reckon you ought to go to someone more deserving.
சரி, இவன் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, அமைதியாக இருக்கான். அவனை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். பர்ஃபி ஓடிவாம்மா, ஓடியா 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 செலவுடி. ஆ, பர்ஃபி வந்தாச்சு. பர்ஃபி மேலே ஏறி இப்போ பொறுமையாக கிளம்பலாமா? அவ ஏதோ யோகா பண்ணுறான்னு நினைக்கிறேன். நம்ம கிராமத்துக்கு போவோம். நினைக்கிறேங்க. இந்த ஓட்டம் போயிட்டு எல்லாரையும் சாத்து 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 சாத்துன்னு சாத்திடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓடு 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 ஓடு. இல்லை இல்லை இல்லை, இந்த வட்டம் சாத்திடலாம், எல்லாருமே சாத்தலாம். ஆனால் எவனும் உள்ளே வச்சு மட்டும் தான் அடிக்கிறான், அட்டாக் பண்ணுறான்.
இல்லை, இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. இந்த பொறுமையாகவே போகலாம். பர்ஃபி குட்டி அட்டாக் பண்ணிட்டானுங்க, அதாங்க பிரச்சனையாகி போச்சு.
ஓகேங்க, இதோட வந்து பார்ட் டூ வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதுக்கடுத்து வந்து பார்ட் த்ரீ எப்படி உள்ளே போக போகிறோன்னு தெரியல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.